Meenakshi Sundaram புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
டேய் பாண்டி, அங்க பாரு.
அண்ணே என்னண்ணே?
அங்க ஒரு பொண்ணு இருக்கு பாரு.
ஆமா இருக்கு, அதுக்கு என்ன போ? சரிவா போலாம்.
ஏ, அது மீனாட்சி மாதிரி இருக்குப்பா.
மீனாட்சியா? எந்த மீனாட்சி?
அதான்ப்பா, தேவராஜ பொண்ணு மீனாட்சி.
தேவராஜ பொண்ணு மீனாட்சியா? நம்ம ஊரு பொண்ணு இந்த ஊர்ல எப்படி? இங்க என்ன பண்றா இவ?
அதான் எனக்கு குழப்பமா இருக்கு. அதுவும் ஆட்டோ டிரைவரா? ஒண்ணுமே புரியலையேப்பா.
முதல்ல தேவராஜ பொண்ணு மீனாட்சியான்னு கன்ஃபார்ம் பண்ணலாம்.
வா மீனாட்சி.
மீனாட்சி,
ஏய், மீனாட்சி தான்ப்பா. அம்மா நில்லுமா, நில்லு.
மீனாட்சி, மீனாட்சி நில்லுமா, நில்லுமான்னு சொல்றல.
அம்மா, நீ தேவராஜ பொண்ணு மீனாட்சி தானே?
ஆ? எந்த தேவராஜ்? என் பேரு மீனாட்சி எல்லாம் இல்ல.
அப்ப இவர் மீனாட்சின்னு கூப்பிட்டது திரும்பி பார்த்தா
நான் யாரையும் கூப்பிடுறாங்கன்னு நினைச்சு பார்த்தேன் சார்.
அப்ப நீ நாகர்கோவில் தேவராஜ பொண்ணு மீனாட்சி இல்லையா?
நீங்க வேற யாரோ நினைச்சு என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க. நீங்க சொல்ற தேவராஜ் யாருன்னு எனக்கு தெரியாது. என் பேரு மீனாட்சியும் கிடையாது.
மா, வண்டி எடுமா.
சார் நகருங்க, வண்டி எடுக்கணும்.
என்ன அது?
என்னன்னு எப்படி சொல்றா? பின்னாடியே போமா.
மீனாட்சி இல்லைங்குது. அம்மா, நீ தேவராஜ பொண்ணு மீனாட்சி தானே?
எந்த தேவராஜ்? என் பேரு மீனாட்சி எல்லாம் இல்ல.
அப்ப நீ நாகர்கோவில் தேவராஜ பொண்ணு மீனாட்சி இல்லையா?